ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. நான் இப்போ சொல்ல போகிற விஷயம் கண்டிப்பாக பயங்கர ஷாக்கிங்காகவும் உழுக்கிற ஒரு விஷயமாகவும் தாங்க இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரம் பார்த்தவன் பரம் பார்ப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. சரம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூச்சு காற்று தாங்க. இந்த சரத்தை வந்து வயப்படுத்தினால் காலத்தையும் வெல்லலாம், காலனையும் வெல்லலாம், கடவுளையும் காணலாம் என்பது தான் தத்துவம். இந்த தத்துவத்தை நம்ம எல்லாருக்கும் கொடுத்தது யார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அங்கே உங்களுக்கு ஒரு ஷாக்கு ஒளிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சரவண பெருமான், அதாவது முருகப்பெருமானார் நமக்கு கொடுத்துட்டு போன ஒரு பொக்கிஷம் தாங்க இது. இந்த சரத்தை வந்து வனப்படுத்தி காட்டியதுனால தான் அவருடைய பேர் வந்து சரவணன் அப்படின்னு அழைக்கப்படுது அப்படின்றது தாங்க குறிப்பு. ஸோ இந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு புதுசாக இருக்கும்னு நம்புகிறேன். அது மட்டுமே இல்லாமங்க, மனிதன் இறுதியில் பார்த்திங்கன்னா சிவமாகிறதும் சவமாகிறதும் இந்த மூச்சு காற்றை பேஸ் பண்ணி தான் இருக்குது அப்படின்றது நம்மளுடைய சித்தமார்கள், குருமார்கள், ஞானிமார்கள் நமக்கு கொடுத்துட்டு போன ஒரு அறிவுபூர்வமான ஒரு பொக்கிஷம் தாங்க. அதனால தான் தியானம் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வை கூட பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னா நமக்குள்ளே அந்த காற்று ஓடிக்கிட்டு இருக்கும் போதே நம்ம இறைவன் அடைஞ்சாதாங்க உண்டு. கடைசி காலத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு கேட்டால் காற்று எப்போ போகும்னு நமக்கு தெரியாது, இறைவனை அடையிறதுக்கான சாத்தியமும் கிடையாது. ஸோ அதனால் தவம் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இறைவனுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்க. நன்றி, நன்றி, நன்றி. Thank you.